லெபனான் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொலை உறுதிப்படுத்திய ஹிஸ்புல்லா. இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்குவதை நிறுத்துங்கள், ஐநாவில் பாலஸ்தீன ஜனாதிபதி முழக்கம். இறுகும் இஸ்ரேல் லெபனான் மோதல், விமான சேவைகளுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் எச்சரிக்கை. குறுகிய பார்வை கொண்ட இஸ்ரேலிய கொள்கையை கண்டிக்கும் ஈரானின் கமேனி. லெபனான் மீது இஸ்ரேல் கடந்த ஐந்து நாட்களாக தொடர் தாக்குதலை முன்னெடுத்து வரும் நிலையில் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை பெய்ரூட்டின் மக்கள் தொகை மிகுந்த பகுதியில் பாரிய வான் தாக்குதலில் பல குடியிருப்பு கட்டிடங்கள் இடிந்து தரைமட்டமாக்கப்பட்டதில் அதன் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதை ஹிஸ்புல்லா உறுதிப்படுத்தியுள்ளது. ஈரானிய உச்ச தலைவர் அலி கமேனி கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றப்பட்டதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. போரினை முடிவிற்கு கொண்டுவரும் நோக்கில் ஹமாஸ் ஹிஸ்புல்லா தலைவர்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் உயிராபத்து கருதி இத்தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலின் தாக்குதல்கள் குறித்து உலக நாடுகள் அமைதியாக இருப்பதாக ஈரான் குற்றம் சுமத்தியுள்ளது. நாட்டின் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் இஸ்ரேலும் இஸ்ரேலின் தாக்குதலும் முழு உலகத்திற்கும் அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறினார். இஸ்ரேலின் குற்ற ஆட்சிக்கு அமெரிக்கா அளித்த முழு இராணுவ, அரசியல் மற்றும் பொருளாதார ஆதரவிற்காக அவர் கடுமையாக எச்சரித்தார். காசா மீதான போரையும் லெபனான் மீதான தாக்குதல்களையும் நிறுத்துமாறு பகிரங்கமாக இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வலியுறுத்திய போதும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு பில்லியன் கணக்கான டாலர்களை இராணுவ உதவியாக தொடர்ந்து வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்துங்கள் என்று பாலஸ்தீன ஜனாதிபதி மஹ்மூத் அப்பாஸ் ஐக்கிய நாடுகள் சபையில் கோரிக்கை முன்வைத்துள்ளார். வெஸ்ட் பேங்க் மற்றும் காசாவில் ஏற்பட்டு வரும் பேரழிவை நிறுத்துவதற்கு முதலில் இஸ்ரேலுக்கு வழங்கி வரும் ஆயுதங்களை உலக நாடுகள் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று வியாழக்கிழமை பாலஸ்தீன ஜனாதிபதி மஹ்மூத் அப்பாஸ் ஐக்கிய நாடுகள் சபையில் கோரிக்கையை முன்வைத்துள்ளார். ஹமாஸ் கட்டுப்பாட்டு சுகாதார அமைச்சகத்தின் தகவல் படி காசாவில் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நான்கை கடந்துள்ள போதிலும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கான ராஜதந்திர பாதுகாப்பு மற்றும் ஆயுதங்களை தொடர்ந்து வழங்கி வருகிறது என்று ஜனாதிபதி மஹ்மூத் அப்பாஸ் குற்றம் சாட்டினார். மேலும் இந்த குற்றங்களை உடனடியாக நிறுத்துங்கள், பெண்களையும் குழந்தைகளையும் கொல்வதை நிறுத்துங்கள், இனப்படுகொலையை நிறுத்துங்கள், இஸ்ரேலுக்கான ஆயுதங்களை வழங்குவதை நிறுத்துங்கள், இன்னும் இந்த பைத்தியக்காரத்தனத்தை தொடர அனுமதிக்க முடியாது என்று பேசினார். அத்துடன் காசாவில் வெஸ்ட் பேங்கில் உள்ள மக்களுக்கு நடைபெறும் அநியாயங்களுக்கு உலக நாடுகள் அனைத்தும் தான் பொறுப்பு என்று ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீன ஜனாதிபதி மஹ்மூத் அப்பாஸ் உரையாற்றினார். அடுத்து ஹிஸ்புல்லா தலைவர் சையத் ஹசன் நஸ்ரல்லாஹ் இஸ்ரேல் குண்டுவீச்சில் கொல்லப்பட்டுள்ளதாக பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. லெபனான் தலைநகர் பெய்ரூட்டின் தென் புறநகர் பகுதியில் இஸ்ரேல் முன்னெடுத்த தொடர் தாக்குதலில் அவர் கொல்லப்பட்டிருக்கலாம் என குறிப்பிடுகின்றனர். நஸ்ரல்லாவின் நிலை தொடர்பில் சந்தேகம் நீடித்ததை அடுத்து தற்போது சனிக்கிழமை பகல் இஸ்ரேல் இராணுவம் இதனை அறிவித்துள்ளது. கடந்த முப்பது ஆண்டுகளாக ஹிஸ்புல்லா படைகளின் தலைவராக செயல்பட்டு வந்தவர் சையத் ஹசன் நஸ்ரல்லாஹ். இஸ்ரேல் தரப்பில் இருந்து கசிந்த தகவலில் தொடக்கத்தில் சையத் ஹசன் நஸ்ரல்லாஹ் படுகொலைக்கு இஸ்ரேல் போர் அமைச்சரவை ஒப்புதல் அளிக்கவில்லை என்றே கூறப்படுகிறது. ஆனால் பின்னர் நஸ்ரல்லா ஹிஸ்புல்லா அமைப்பின் கட்டளை மையத்தில் ரகசிய கூட்டம் ஒன்றில் கலந்து கொள்ள இருப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்தே கொல்லும் திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் பதுங்கு குழிகளை சேதப்படுத்தும் குண்டுகளை இஸ்ரேலின் எஃப் பிப்டீன் ரக போர் விமானங்களில் பயன்படுத்தி படுகொலையை நடத்தியுள்ளனர். நஸ்ரல்லா மட்டுமின்றி சில முக்கிய தலைவர்கள் உட்பட அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவரும் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் உறுதிபட தெரிவித்துள்ளது. ஆனால் ஹிஸ்புல்லா தரப்பு இதுவரை இந்த விவகாரத்தை உறுதிப்படுத்தவில்லை. நஸ்ரல்லா கொல்லப்பட்ட தகவல் லெபனான் மக்களால் நம்ப முடியவில்லை என்றும் அதிர்ச்சியை வெளிப்படுத்தியதாகவும் இஸ்ரேல் தரப்பு தெரிவித்துள்ளது. இதனிடையே ஹிஸ்புல்லா ஆதரவாளர் ஒருவர் தெரிவிக்கையில், ஹிஸ்புல்லா அமைப்பானது ஒரு தலைவரை மட்டும் நம்பி செயல்படுவதில்லை என்றும் அடுத்த தலைவர் உடன் நியமிக்கப்படுவார் என்றும் அவர் இன்னும் உக்கிரமாக செயல்படுவார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது ஹாசிம் சஃபிதீன் என்பவரே இரண்டாம் கட்ட தலைவராக உள்ளார். நஸ்ரல்லாவுக்கு பதிலாக அவர் இனி தலைவர் பொறுப்புக்கு வரலாம் என கூறப்படுகிறது. லெபனானில் மக்கள் படுகொலை செய்யப்பட்டது மீண்டும் இஸ்ரேலின் காட்டுமிராண்டித்தனத்தை வெளிப்படுத்தியது மற்றும் அதன் தலைவர்களின் குறுகிய பார்வையை நிரூபித்துள்ளது என்று உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி ஒரு அறிக்கையில் கூறியுள்ளார். இஸ்ரேலில் மேற்கொள்ளும் பெண்கள், குழந்தைகள் மற்றும் பொதுமக்களின் கூட்டுக் கொலைகள் எமது வலுவான அடித்தளத்தை பலவீனப்படுத்தவோ அல்லது தூக்கி எறியவோ முடியாது என்று இஸ்ரேலிய அரசாங்கம் காசாவில் அதன் நடவடிக்கைகளிலிருந்து கற்றுக்கொள்ளவில்லை என்று அவர் ஒரு அறிக்கையில் கூறினார். மேலும் அவர் முஸ்லிம்களை லெபனான் மக்கள் மற்றும் பெருமைமிக்க ஹிஸ்புல்லாக்களுடன் இஸ்ரேல் ஆட்சியை எதிர்கொள்வதில் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். மேலும் இந்த பிராந்தியத்தின் தலைவிதி ஹிஸ்புல்லா முன்னணியில் இருக்கும் எதிர்ப்பின் சக்திகளால் தீர்மானிக்கப்படும் என்றும் கமேனி கூறினார். பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லாவின் தலைவரான ஹசன் நஸ்ரல்லாவை கொன்றதாக இஸ்ரேல் கூறியதைத் தொடர்ந்து ஒரு பரந்த மோதலுக்கான எச்சரிக்கை அதிகரித்துள்ளது.
ஆனால் ஹசன் நஸ்ரல்லாவின் மரணம் ஹிஸ்புல்லாவின் போக்கை மாற்றும் என்று நம்புகிறது என இராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இது ஹிஸ்புல்லாவின் நடவடிக்கைகளை மாற்றும் என்று நாங்கள் நம்புகிறோம். இவ்வாறு நதவ் ஷோஷானி ஒரு ஊடக சந்திப்பின் போது கூறினார். ஒரு வருடமாக எமக்கு எதிராக ஹிஸ்புல்லா தாக்குதல்களை நடத்துவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அவர்கள் எங்களுக்கு எதிரான தாக்குதல்களை தொடரப்போகிறார்கள் அல்லது முயற்சி செய்வார்கள் என்று கருதுவது பாதுகாப்பானது என்று அவர் கூறினார். இஸ்ரேலின் கூற்றுக்கள் குறித்து ஹிஸ்புல்லா இன்னமும் கருத்து தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கடந்த வாரம் லெபனானில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள் மற்றும் காசாவில் நடந்து வரும் போரை கண்டித்து ஈரானியர்கள் தலைநகர் தெஹ்ரானில் வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்தியுள்ளனர். பாலஸ்தீன சதுக்கத்தில் கூடியிருந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் கொடிகளை அசைத்து ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் ஈரானிய தலைவர்களின் சுவரொட்டிகளை ஏந்தியபடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மக்களின் இந்த செயற்பாட்டின் மூலம் பழிவாங்குதல் மற்றும் மக்களின் பொறுமை முடிவுக்கு வருகிறது. எங்களுக்கு பழிவாங்கலை தவிர வேறு எதுவும் தேவையில்லை. ஏனென்றால் மக்கள் இனி காத்திருக்க முடியாது என்று நான் நினைக்கிறேன். இவ்வாறு எதிர்ப்பாளர் முகமது மௌசவி சர்வதேச ஊடகமான அல் ஜசீராவிடம் கூறினார். ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவின் மரணம் உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் இஸ்ரேல் நாட்டின் மீதான கோபத்தை அதிகரிப்பதன் மூலம் இஸ்ரேலின் முடிவு நெருக்கமாகும் என்று மௌலவி கூறினார். இந்நிலையில் விமான சேவை நிறுவனங்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. லெபனான் மீது இஸ்ரேல் முன்னெடுத்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. ஆனால் ஹிஸ்புல்லா அமைப்பு இதுவரை இதை உறுதி செய்யவில்லை. இருப்பினும் ஈரான் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளதால் நஸ்ரல்லா கொல்லப்பட்ட தகவல் உறுதியானது என்றே நம்பப்படுகிறது. சர்வதேச அழுத்தங்களை புறந்தள்ளி லெபனான் மீது தாக்குதலை தொடரும் இஸ்ரேல் இராணுவத்தின் முதிர்ச்சியற்ற நடவடிக்கை இதுவென்றே ஈரான் பதிலளித்துள்ளது. அத்துடன் அனைத்து இஸ்லாமிய மக்களும் இஸ்ரேலை எதிர்கொள்ள தயாராக வேண்டுமென்றும் ஈரானின் உச்ச தலைவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இதனால் மத்திய கிழக்கில் மீண்டும் மிக மோசமான போர் சூழல் உருவாகியுள்ளது. இந்த நிலையில் வரும் மாதத்தில் லெபனான் மற்றும் இஸ்ரேலிய வான்வழியை பயன்படுத்த வேண்டாம் என விமான சேவை நிறுவனங்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வான்வழி தாக்குதல் மற்றும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்றும் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளனர். அக்டோபர் முப்பத்தி ஓராம் திகதி வரையில் இந்த இரு நாடுகளின் வான்வழியை பயன்படுத்த வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.